வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
நம்ம வந்து கடந்த ஒரு சில வாரங்களா வந்து தேர்தலை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். தேர்தலெல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்து இன்னைக்கு வந்து மூன்றாவது முறையா பாரத பிரதமராக narendra modi அவர்கள் வந்து பதவி ஏற்கிறாரு. அதாவது நம்ம எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய வெற்றி இல்லை அப்படின்னாலும் இது வந்து ஒரு சாதனை வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங். அதாவது மூன்றாவது முறையா அவங்க வந்து வர்றாங்க. இதை வந்து இதுக்கு முன்னாடி நேரு அவர்கள் வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா bjp narendra modi அவர்கள் தலைமையிலான bjp தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இது வந்து நிச்சயமா வந்து பெருசா கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம். எனிவே ரெகுலரா வந்து Tamil Nadu ல என்ன பேசுவாங்க அப்படின்னு தெரியும், என்னெல்லாம் பேசுறாங்கன்றதையும் நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க.
சார், நீங்க சரியா சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலா 1962க்கு பிறகு, நேரு அவர்களுக்கு பிறகு பிரதமர் modi அவர்கள் மூன்றாம் முறையாக பதவியேற்கிறாங்க. ஆனா இது ரெண்டுத்தையும் வந்து கம்பேர் பண்றதுக்குள்ள விஷயமே கிடையாது. ஏன்னா 1962ல நேருவுக்கு எகெயின்ஸ்டா எத்தனை பேர் இருந்தாங்க, அப்ப வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸ் எத்தனை, இன்னைக்கு வந்து எத்தனை பேருக்கு எதிராக ஒரு நியாயமாக இருக்கக்கூடியவர் களமாட வேண்டி இருந்தது. அத்தனைக்கும் இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 19 கட்சிகள் சேர்ந்து 230 சீட்டு வாங்குறாங்க. ஒரே ஒரு பாரதிய ஜனதா கட்சி 240 சீட்டு வாங்குது. ஆனா அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க தெரியுமா? 10ஆம் வகுப்பு ஃபெயில் ஆனவனை பார்த்து 8ஆம் வகுப்பு பாஸ் ஆனவன் வந்து ஏய் நான் வந்து 8th pass நீ 10th ஃபெயிலுன்னு சொன்ன மாதிரி இருக்கு. நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அந்த 10th பாஸுக்கு இவங்களா அவங்களுக்கு வச்ச டார்கெட் 400 அப்படிங்கிறது. அது இல்லைன்னு வேணா இவங்க சொல்லிக்கலாமே தவிர, ஆனால் நம்ம வந்து அது அந்த லெவலுக்கு 3 லெவல் கீழே இருந்து கூட, ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்களே சொல்றீங்க 30 கட்சி சேர்ந்து 230, ஒத்த கட்சி 240. ஆனா இந்த 30 கட்சி சேர்ந்து என்ன சொல்லுது, நீ தோத்து போயிட்ட, நீ 400 வாங்குவேன்னு சொன்னீங்க, நீ 400 வாங்கினியா? எல்லா மாணவர்களும் தேர்வு எழுதும் போது படிக்கும் போது நம்ம சென்டம் வாங்கணும்னு நினைச்சுதான் படிப்பாங்க. நீங்க அப்படி இல்லாம இருந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம அப்படி வாங்கணும்னு நினைச்சு வேலை செய்யும் பொழுது அதுதான் அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். அதனால அது அவங்க அந்த வேலையை செஞ்சாங்க அப்படிங்கிறத பாக்குறோம்.
இல்ல, இதுல என்ன கொடுமை அப்படின்னா 99 மார்க் வாங்கினவனை பார்த்து ஜஸ்ட் பாஸ் ஆனவன் சொல்றான், ஏய் நீ பார் 100 வாங்கலையே, நீ பார் 100 வாங்கலையே. ஆனா இவன் எவ்வளவு வாங்கினா அப்படின்றது அவனுக்கு தெரியல, அவன் ஜஸ்ட் தான் பாஸ் ஆயிருக்கான். ஒரு விதத்துல பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப நல்லதா தான் பாக்குறேன். ஏன்னா இப்ப வந்து நேரு அவர்கள் 3 முறை பிரதமரா இருந்ததை சமன் செஞ்சிருக்கிறாங்க. சோ இந்த வெற்றி வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த தனி மெஜாரிட்டி வரல, 400 வரல அப்படின்றதுனால அடுத்த முறையும் அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஆணித்தரமா சொல்ல முடியும்.
ஏன்னா எங்க தோத்தோம் அப்படின்னு அவங்க வந்து ரீஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க, அவங்களோட ஹோம் ஒர்க் பண்ண ஆரம்பிக்காங்க. அடுத்த வாட்டியும் நம்ம வின் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அக்ரெசிவா, ரொம்ப கடினமா.
சார், நீங்க ஹோம் ஒர்க்னு சரியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கீங்க சார். இவிஎம் மேல பழி போடாம, இந்த மக்கள்லாம் நாங்க நினைச்ச மாதிரி செய்யல, துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லாம, ஏன்னா ரிசல்ட் வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும், 3 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சொல்லுங்க பாப்போம். இவிஎம் மிஷின் அவங்க சரி பண்ணிட்டாங்க, அங்கிருந்து modi பட்டனை பிரஸ் பண்ணா இங்க இருக்கிற இவிஎம் மிஷின்ல எல்லாத்தையும் நம்பர் மாறிடும், இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு இந்த ரிசல்ட் வந்ததுக்கு இவிஎம் தான் காரணம், இவங்க காரணம் இல்லைன்னு ஒத்துப்பாங்களா? இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் நீங்க சொன்னீங்க பாருங்க, Annamalai அவர்கள் தெளிவா சொல்றாரு, ஆமாங்க நாங்க வந்து நினைச்ச அளவுக்கு உத்தரப்பிரதேசத்திலையும் மகாராஷ்டிராலையும் எங்களுக்கு கிடைக்கல, நாங்க அத ரீ இன்ஜினியரிங் பண்ணுவோம், எதனால எங்களுக்கு அந்த வாக்கு சதவிகிதம் போச்சுங்கிறத அனலைஸ் பண்ணுவோம். இதுதான் ஒரு போட்டியாளருக்குரிய தார்மீகமான ஒரு நம்பிக்கை. நான் அடுத்தவங்களை குறை சொல்றதுல இல்ல நம்பிக்கை. அதாவது ஓட்டு போடலை, இப்ப நம்ம சொல்லலாம், நீங்களும் நானும் சொல்லலாம், Tamil Nadu மக்கள் இப்படி ஓட்டு போடாம விட்டுட்டாங்களே, ஏன் இப்படி ஓட்டு போடாம விட்டாங்க?
மேடம் நோ, நான் இதுல வந்து வேறுபடுறேன். Tamil Nadu மக்கள் ஓட்டு போடலன்னு சொல்ல மாட்டேன். Tamil Nadu மக்கள் மாற்றத்திற்காக ஓட்டு போட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க வந்து இப்போ இவ்வளோ நாள் இருக்கக்கூடிய அதிமுக பல முறை வந்து அவங்க ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அவங்களே பாத்தீங்க அப்படின்னா அவங்க தனியா வாங்கின ஓட்டு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 90 லட்சம் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா bjp 50 லட்சம் வாங்கியிருக்காங்க. அதாவது அவங்க வாங்கினதுல 50%க்கு மேல வாங்கியிருக்காங்க. சோ இதுக்கு தானே Annamalai போராடினாரு. சோ மொத்தமா என்னோட ஸ்ட்ரென்த் என்ன, நான் எவ்வளவு வாங்க போறேன்னு காமிக்கிறதுக்காக தான் Annamalai வந்து போராடினார்.
கண்டிப்பா
இவ்வளவு நாள் அவங்க என்ன சொன்னாங்க, 2% இருக்கிற கட்சி, 3% இருக்கிற கட்சின்னாங்க. இன்னைக்கு இண்டிபெண்டாவே ஒரு 11% வந்து வாங்கி காமிச்சிருக்கிறாங்கல்ல. அதிமுக சொல்றது என்னது, 2 கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சின்னாங்க. சோ 2 கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சியே பாத்தீங்க அப்படின்னா ஓவராலா அவங்களால வந்து ஒரு 90 லட்சம் தான் வாங்க முடியுது. ஆனா Annamalai அவர்கள் வந்த ஒரு 3 வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு 50 லட்சம் ஓட்டு வாங்குற அளவுக்கு மக்கள் மனதுல போய் பதிஞ்சிருக்கிறார். சோ அதனால மக்கள் வந்து மாற்றத்தை பாக்குறாங்க, மாற்றத்திற்காக ஓட்டு போட்டிருக்காங்க. இன்னொன்னு ஒண்ணு குறிப்பா சொல்லணும் அப்படின்னா Annamalai அவர்கள் கோயம்புத்தூர்ல 4.5 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறார். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்ல, இது ஒரு பெரிய வெற்றி தான்.
கண்டிப்பா.
இண்டிவிஜுவலா நீங்க Annamalai அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இது வந்து அவருக்கான ஒரு பெரிய வெற்றி. சோ நம்ம போன வாரமே சொன்னோம், திமுகவும் அதிமுகவும் கூட்டணி வைத்து, அதாவது என்ன நடந்தாலும் சரி Annamalai ஜெயிக்க கூடாது. சோ அவங்களோட அக்ரிமெண்ட் என்னன்னா, இந்த முறை திமுக நீ வெற்றி பெற்றுட்டீங்கன்னா கூட அடுத்த முறை அதிமுக நான் வந்துருவான். ஆனா ஒரு முறை Annamalai இந்த இடத்துல வெற்றி பெற்றார் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்மளுக்கு வாய்ப்பே இருக்காது. அதிமுகவும் வர முடியாது, திமுகவும் வர முடியாது, இந்த கோயம்புத்தூர் வந்து அண்ணாமலையுடைய கோட்டையா மாறிடும் அப்படின்றதுக்காக ரெண்டு பேரும் வந்து ஒரு திரைமறைவு கூட்டணியில தான் இதை வந்து சந்திச்சாங்க. இன்னும் சில விஷயங்கள் வந்து சொல்றாங்க. அதாவது 5 பாராளுமன்ற தொகுதிக்கு செலவு பண்ண செலவை கோயம்புத்தூர்ல ஒரே பாராளுமன்றத்துக்கு திமுக செலவு பண்ணிருக்கிறதாவும் சொல்றாங்க. அது வந்து அப்ராக்சிமேட்டா பாத்தீங்க அப்படின்னா ஒரு 1000 கோடி. எப்படி ஒரு கத்துக்குட்டின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு வந்த அரசியலுக்கு வந்த அண்ணாமலைய தோக்கடிக்கிறதுக்கு 1000 கோடி வந்து செலவு பண்ணிருக்கிறதாவும் தகவல்கள் வந்து வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது உண்மையா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் வந்துட்டாருன்னா அவங்களோட மொத்தமா முடிஞ்சுதே. இதுக்கப்புறம் அவங்க வந்து கனவுல கூட அந்த இடத்துல வந்து ஜெயிக்க முடியாத அளவுக்கான மக்களுக்கு நல்லதை பண்ணுவார். அதனாலதான் Annamalai சொல்றாரு.
சார், அவர் மட்டும் இல்ல சார், நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பிஜேபியையும் தமிழகத்தினுடைய தலைவர் நீங்க கனிமொழி பேசுனதை நீங்க கேட்டிருப்பீங்க. வந்து மாநில தலைவர் அவர்கள் பதவி விலகணும்னு சொல்லியிருப்பாரு. சொல்லி அவங்க பேசுறாங்க. அவங்க அப்பா வந்து எம்ஜிஆர் இருக்கும்போது 13 வருஷம் தலையவே தூக்க முடியாம இருந்துச்சு. அப்ப அவங்க கட்சியை கலைச்சிட்டாங்களான்னு இன்னொருத்தர் கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க? அதையும் விட முக்கியமான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ நீங்க பாத்தீங்க அப்படின்னா மோர் தென் 12 ஸ்டேட்ஸ் காங்கிரஸ் 0. அதை எங்கேயாவது இவங்க பேசுறாங்களா? இங்க வந்து ரெண்டே ரெண்டு இடத்துல இவர்களுக்கு கூட்டணியினால் bjp பின்னடைவை சந்திச்சது 2 இடம். ஒண்ணு உத்தரப்பிரதேசம், ஒண்ணு மகாராஷ்டிரா. இதுக்கு 12 இடத்துக்கு மேல டக் அவுட் ஆனவங்க எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறத நாம பார்க்கணும். அதாவது தான் முதுகுல இருக்கிறது என்னது இருக்குன்னு பார்க்காம அடுத்தவங்க கிட்ட என்ன இருக்குன்னு பாக்குறது. ஆனால் வெரி ஃபர்ஸ்ட் டே bjp என்னைக்கு வந்து நமக்கு இந்த நம்பர் வந்ததுன்னு தெரிஞ்சதோ immediately they have started their reengineering work. என்ன பண்ணணும்? ஏன்னா அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் அவங்க காத்திருக்க மாட்டாங்க. இமீடியட்டா என்னென்ன இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி ஈவன் அடுத்த சட்டமன்ற தேர்தல்கள்ல கூட அதை சரி பண்றதுக்கு தயாரா இருப்பாங்க. அதனால கிடைத்ததனுடைய விளைவுதான் உங்களுக்கு ஒடிசால தனிப்பெரும்பான்மை. அது எவ்வளவு பெரிய ஒரு 24 வருஷம் ஒரு ராஜ்யமாக நடத்தி கொண்டிருந்த இடத்துல ஒருத்தங்களுக்கு சிங்கிள் மெஜாரிட்டி கிடைக்குது அப்படின்னா இவர்களுடைய உழைப்பு. அடுத்தவங்களை குறை சொல்லல, ஒடிசா மாநில மக்களை குறை சொல்லல, ஆனால் எதை சரி செய்யணுமோ அதை நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத சரி செஞ்சதுனால கிடைச்ச ஓட்டு நமக்கு பாக்குறோம். சந்திரபாபு நாயுடு அவர்களோட சேர்ந்து இங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. சோ அத்தனை பெரிய விஷயங்களையும் அங்க தலையே தூக்க முடியாம இருந்த இடத்துல கேரளால நீங்க யோசிச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தாமரை வந்திருக்குது அப்படின்னு சொன்னா அதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள், மனம் தளராம தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்க நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், உங்ககிட்ட ரீச் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், நீங்க எப்ப மனசு மாறுறீங்களோ மாறுங்க, we will wait for that அப்படின்னு சொல்லி வேலை செய்யறாங்க பாருங்களேன். இந்த வேலைக்கு அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மூன்றாவது முறையாக ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். கண்டிப்பாக அடுத்த முறையும் அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்ன வேணுமோ அவங்க the day one they have started அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, இது வந்து ஒரு பெரிய ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். அதுல வந்து ஒரு மாற்று கருத்தே கிடையாது. அதுதான் Annamalai சொன்னார், நாங்க வந்து மக்கள் கிட்ட ரீச் ஆயிருக்கோம், ஆனா இதை இன்னும் ரெட்டிப்பு மடங்கா எடுத்துக்கிட்டு போனோம் அப்படின்ற மெசேஜ வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா 22 இடத்துல பாஜக வந்து அவங்க டைரக்டா போட்டி போட்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு 9 இடத்துல 2வது இடத்துல வந்திருக்கிறாங்க. சோ அப்பனா மக்கள் மனசுல மாற்றம் வந்திருக்கு. நம்ம வந்து தொடர்ந்து பேசணும், இது வந்து மக்கள் தான் மாறணும், அது வந்து வந்திருக்கு.
கண்டிப்பா
பட் இதோட பெர்சன்டேஜ் இன்னும் கூட இன்க்ரீஸ் ஆகணும். சோ இதுல நிறைய ஃபேக்டர் இருக்கு. நீங்க கூட நம்ம முன்னாடி எல்லாம் பேசும்போது சொன்னீங்க.
சார், 70 வருஷம் இந்த மண்டையில போட்டு வச்சத வந்து வெளியில எடுக்கணும்னா எவ்வளவு பெரிய அது கஷ்டமான வேலை. புரையோடி போன ஒரு புற்றுநோய் அகற்றுறது அப்படிங்கிறது வந்து அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம் இல்ல.
அது மட்டும் இல்ல, இவங்க வந்து மக்களை வந்து நிறைய பயமுறுத்துனாங்க. நீங்க கூட சொன்னீங்க, அதாவது நீங்க ஓட்டு போடலன்னா நீங்க வாங்குற இந்த 1000 ரூபாய் வராது அந்த மாதிரி சொன்னாங்க. இப்போ நிறைய வந்து
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் உங்களுக்கு கிடைக்காது, இதெல்லாமே நடந்துச்சு இல்ல
கரெக்ட். சோ அந்த மாதிரிதான் மக்களை வந்து நிறைய பயம்புறுத்தி பொய் சொல்லி அப்படிதான் வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. இங்க மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க அதுதான் நடந்திருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா யூபியில எல்லாம் வந்து அவங்க ரொம்ப ப்ரொஃபஷனலா பிரிண்ட் பண்ணி ஒரு கார்டே கொடுத்துருக்காங்க, கேரண்டி கார்டு அப்படின்னு. அது வந்து அவங்களோட பேரு, அவங்களோட ஆதார் நம்பர் எல்லாம் போட்டு இது வந்து கேரண்டி கார்டு, ராகுலோட கேரண்டி கார்டு. நீங்க வந்து தேர்தலில் நான் ஓட்டு போட்டுட்டு ரிசல்ட் வந்து அடுத்த நாள் காங்கிரஸ் ஆபீஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய்க்கான அந்த இதை நாங்க பண்ணிடுவோம். முதல் தவணையா முதல்ல 8,500 ரூபாய் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதனால நிறைய ஏழை எளிய மக்கள் ஏமாந்து போயிட்டு 5ஆம் தேதி போய் அந்த காங்கிரஸ் ஆபீஸ் முன்னாடி நின்னதை செய்திகள்லயும் பாக்குறோமே. இப்படிதான் வந்து அவங்க
சார். அதுக்கு முன்னாடியே நீங்க கர்நாடகால பாத்திருப்பீங்க சார், போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி பெண்கள் மொத்த மொத்தமாக போய் போஸ்ட் ஆபீஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணி, ஏன்னா இங்க இவங்க தான் ஜெயிப்பாங்க, ஜெயிச்சா எனக்கு 1 லட்சம் ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அக்கவுண்ட் ஓபன் பண்ணதை நீங்க செய்தியில பாத்திருப்பீங்க. இப்படித்தான். ஆனால் இந்த 1 லட்சம் ரூபாய் ஒருத்தருக்கு அப்படிங்கும்போது மொத்த கர்நாடகா பீப்புளுக்கு, மொத்த இந்தியா பீப்புளுக்கு எப்படி கொடுக்க முடியுங்கிற ஒரு சிந்தனையை கூட ஒரு ஏற்படுத்தாததனுடைய விளைவுதான் இது.
இல்ல, அதாவது ஓகே, அந்த அளவுக்கு மக்கள் சிந்திக்கல அப்படின்றது உண்மைதான். ஏன்னா இப்ப தமிழகமே பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் கொடுக்கறது, மொத்த ரேஷன் கார்டு இருக்கிறது வந்து 2.25 கோடி ரேஷன் கார்டு இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவங்க எவ்வளவு பேருக்கு கொடுக்குறாங்க? ஒரு 1.25 கோடி பேருக்கு தான் கொடுக்குறாங்க. இன்னும் 1 கோடி பேருக்கு கொடுக்கல. அதுவே இவங்களால முடியல. அதாவது மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறதே ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு, அதாவது நாங்க தான் எல்லாத்துலயும் முதலிடத்துல இருக்கிறோம், நாங்க தான் நிறைய வருமானம் ரெவென்யூ ஜெனரேட் பண்றோம், எங்க காசை எடுத்துக்கிறாங்க மத்திய அரசு, மத்தவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலேயே மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு இவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. அது கூட பாத்தீங்கன்னா 2.5 வருஷம் கொடுக்காம எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்ப எலெக்ஷன் வருதுன்னு தெரிஞ்சதுனால ஒரு 1.25 கோடி பேருக்கு வந்து கொடுக்குறாங்க. பட் இது மாசம் 8,500 ரூபாய் அப்படிங்கிறது எப்படி பாசிபிள்? அதுதான் இந்த மாதிரி எல்லாம் பொய்யெல்லாம் சொல்லி 30 கட்சிகள் ஒன்னா சேர்ந்து ஒரு பன்னி கூட்டம் மாதிரி போயிட்டு 230 சீட்டு வின் பண்ணது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. ஆனா ஒரே கட்சியா உண்மையா நான் இதை தான் பண்ண போறேன். இப்ப குஜராத்ல அவங்க சொன்னாங்க ஃப்ரீயா வந்து எலக்ட்ரிசிட்டியே கொடுக்க மாட்டேன் உனக்கு. அதாவது அவங்க அனௌன்ஸே பண்ணாங்க, ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி கிடையாது, ஆனா உனக்கு வந்து குவாலிட்டி எலக்ட்ரிசிட்டி கிடைக்கும், உன்னுடைய வருமானத்தை ரெட்டிப்பு இல்ல 2 மடங்கு இல்ல 3 மடங்கு இன்க்ரீஸ் பண்ற அளவுக்கு கவர்மெண்ட் வந்து விவசாயிகளுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணும். இதெல்லாம் தான் சொன்னாங்க. அதாவது நீங்க வந்து இலவச கல்வி கொடுக்கறது வந்து முக்கியம் இல்ல, அது என்ன அளவுக்கு குவாலிட்டியா கொடுக்குறீங்க அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, பசங்களுக்கு வந்து நாங்க 1000 ரூபாய் கொடுக்குறோம், அதே மாதிரி காலேஜுக்கு போறவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம். ஆனா அவனுடைய கல்வி திறமையும் தகுதியும் அந்த அளவுக்கு இருக்கா அப்படின்றத பாக்கணும். இப்ப
அதே மாதிரிதான் கர்நாடகால வால்மீகி ஆணையம், நம்ம இங்க சமூக நலத்துறை SC ST ஆணையம்னு சொல்றத அவங்க வால்மீகி ஆணையம்னு சொல்றாங்க. அந்த ஆணையத்தினுடைய ஒரு அதிகாரி சந்திரசேகர்னு சொல்லி 52 வயசுல அவர் தூக்கு போட்டு செத்து போயிருக்காரு. அவர் கடிதத்துல எழுதி வைக்கிறாரு, 187 கோடிக்கு மேல இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்துல வந்து கையாடல் நடந்திருக்குது, இதை விசாரிக்கணும், இந்த மன உளைச்சல்ல தான் நான் வந்து சாவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சு செத்து போனதாக நியூஸ் பேப்பர்ல நாம படிக்கிறோம். இன்னைக்கு அதனுடைய தலைவர் வந்து வேற வழியே இல்லாம அந்த அமைச்சர் நாகேந்திரான்னு நினைக்கிற அவர் பேரு, அவர் ராஜினாமா பண்றாரு. யாருனால? அங்க இருக்கிற bjp மினிஸ்டர்ஸ் வந்து எம்எல்ஏஸ் வந்து புஷ் பண்றாங்க. நீங்க வந்து ஏன்னா ஒரு 1 இயர்ல 187 கோடி நீங்க யார வந்து சமூக நீதி காவலர்கள்னு பேசிக்கிறீங்களோ அவங்க கிட்ட இருந்து நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இப்படி நம்ம பார்த்தோம் அந்த 10 இயர்ஸ்ல இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் பீரியட்ல எப்படியெல்லாம் ஊழல் நடந்ததுன்ட்டு. ஆனால் இந்த 10 வருஷத்துல ஒரு ஊழல் கூட சொல்ல முடியாதவர்கள் எலெக்ஷன் டைம்ல அந்த ஓப்பன் ஏஐ கம்பெனி சொல்லுது, இஸ்ரேல் பேஸா வச்ச இந்த கம்பெனி மூலமாக இங்க இருக்கிற எலெக்ஷன் சமயத்துல வந்து இப்ப இருக்கிற bjp ஆட்சிக்கு எதிராக காங்கிரசுக்கு ஆதரவாக செயல்பட்டதை நாங்க கண்டுபிடிச்சு முறியடிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நல்ல ஞாபகம் வச்சு பாருங்க, இதற்கு முன்னாடி பார்லிமெண்ட் தொடங்குறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ரஃபேல கொண்டு வர்றது, ஒரு நாளைக்கு முன்னாடி பெகசஸ கொண்டு வர்றதுன்னு சொல்லிட்டு இந்த பெகசஸ பத்தியும் ரஃபேலை பத்தியும் எத்தனை ஊடகங்கள் தொடர்ந்து தமிழகம் உட்பட பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த எலெக்ஷன்ல இந்த ஒரு ஓப்பன் ஏஐ இப்படி ஒரு விஷயத்தை இஸ்ரேல் ஒத்துக்கிட்டு இருக்குது. ஆமா இப்படி நடந்துச்சு அவங்க சொல்றாங்க. அந்த ஓப்பன் ஏஐ கம்பெனி சொல்லுது, எங்களோட ஏஐ மூலமாக அதுக்கு ஒரு மிகப்பெரிய வேலை நடந்தது, நாங்க அதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லுது. ஆனால் ஒரு ஊடகமாகுது வெக்கமான ரோஷன், ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க. ஒரு நாட்டுடைய ஒரு, அதாவது நீங்க தார்மீகமாக எதிர நின்னு போரிட முடியாம முதுகுல குத்துற வேலையை நீங்க வந்து செய்றீங்க அப்படின்னா அப்ப உங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லாது மட்டுமல்ல, இந்த நாட்டையும் நீங்க பிட்ரே பண்றதுக்கு வந்து தயாராயிட்டீங்க அப்படிங்கிறது தானே அர்த்தம். ஒருத்தரை வீழ்த்தணும்ன்ற ஒரே எண்ணத்துக்காக கூட்டணி வச்சுட்டு இன்னைக்கு இவங்க பேசுறதெல்லாம் இருக்குல்ல, மகா பெரிய அநியாயம் சார்.
இல்ல, இதை விட நிறைய அநியாயங்கள் நீங்க பார்க்க போறீங்க, நிறைய அக்கிரமங்கள் நீங்க பார்க்க போறீங்க. இன்னைக்கு Tamil Nadu ல இருந்து 40 எம்பி போயிருக்காங்கன்னா அவங்க என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அதாவது நான் ஒரு வீடியோ கூட பார்த்தேன். அவங்க வாங்கின வெற்றி எப்படின்னா, ஒரு அழகான மாம்பழம் கிடைச்சிருக்குது, அதை சாப்பிட முடியாம வாயில பல்லே இல்லாம இருக்கிறாங்க. அந்த மாதிரிதான் 40 எம்பி இருக்கிறாங்களே தவிர அவங்களால போய் ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன பண்ணுவாங்க பாராளுமன்றத்தை?
நான் கூட ஒரு மீம் பார்த்தேன் சார், ஒரு நாய்கிட்ட வந்து தேங்காய் கிடைச்ச மாதிரி, அதை வச்சு நீங்க சட்னியும் போட முடியாது, அதை கோயிலையும் உடைக்க முடியாதுங்கிற நிலைமைதான் இவங்களுக்கு. போன முறை என்ன செய்தார்களோ, என்ன பண்ணுவாங்க, மிஞ்சி போனா அங்க போய் நின்னு கத்துவாங்க.
கரெக்ட்
வந்து ஒரு மோஷன் கொண்டு வரும்போது நான் அதை எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்னு வெளிநடப்பு பண்ணுவாங்க. இந்த ரெண்டு வேலையை தவிர ஆக்கப்பூர்வமாக கடந்த 5 வருஷத்துல இவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
கரெக்ட். இல்ல, நிறைய செஞ்சிருக்கிறாங்க மேடம், இன்னும் நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து ஞாபகப்படுத்தணும் எல்லாருக்கும். நிறைய போட்டோ ஷூட் நடத்துவாங்க Tamil Nadu ல இருந்து போற இந்த எம்பிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த பெண் எம்பிக்கெல்லாம் சேர்ந்து ஒரு போட்டோ ஷூட் நடத்துவாங்க. விதவிதமா ட்ரெஸ்ஸை மாத்தி விதவிதமா போஸ் கொடுத்து செல்ஃபி எடுத்து போடுவாங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில எம்பிக்கள் வந்து மசூதியில போயிட்டு அவர் வந்து நமாஸ் படிக்கிற மாதிரி போடுவாங்க. ஒரு சிலவர்கள் வந்து இந்த சிங்கோட குருதுவாராக்கு போயிட்டு போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஊரெல்லாம் சுத்தி பார்ப்பாங்க, போட்டோ எடுத்து போடுவாங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு தான் மக்கள் வந்து இந்த எம்பிக்களை தேர்ந்தெடுத்தாங்களான்னு மக்கள் யோசிக்கணும். நம்ம வந்து தொடர்ந்து சொல்றோம், மக்களுடைய மனநிலையில மாற்றம் வரணும். இன்னைக்கு வந்து Annamalai போல ஒரு நல்ல படிச்ச, மக்களுக்கு நிறைய வந்து விழிப்புணர்வை கொண்டு வரக்கூடிய, நல்ல பேசக்கூடிய ஒரு நல்ல தலைவர் வந்து இன்னைக்கு வெற்றி வாய்ப்பை இழக்கிறார். ஆனா ஒண்ணுமே பேசாம எதுவுமே பண்ணாம யாருன்னே தெரியாம நின்னவெல்லாம் வந்து இன்னைக்கு ஜெயிச்சிருக்கிறாங்க. சோ இது வந்து மக்கள் கிட்ட தான் இருக்கு. சோ இந்த எம்பிக்கள் 40 பேரால ஒண்ணுமே நடக்க போறது இல்ல. போன முறையும் நம்ம தப்பு பண்ணோம், ஆனா தமிழகத்துக்கு அதனால எந்த தண்டனையும் கிடைக்கல. இந்த முறையும் தப்பு பண்ணிருக்கோம், அதனால தமிழகத்துக்கு எந்த தண்டனையும் கிடைக்காது. இன்னும் கூட அதிக நன்மை தான் கிடைக்கும். அதாவது இந்த தோத்து போனாங்க இல்லையா, வெற்றி, அதாவது இந்த வெற்றி வாய்ப்பை இழந்த bjp வேட்பாளர்கள் என்னெல்லாம் சொன்னாங்களோ அவங்க நாங்க இதை நிறைவேற்றுவோன்றாங்க. அதுதான் பாருங்க அவனுடைய நேர்மை, அவனுடைய அந்த தைரியம்.
ம்.
நான் ஜெயிக்கலனா கூட நான் என்ன சொன்னனோ அதை வந்து நான் செய்யறேன், ஏன்னா மேல இருக்கிற கவர்மெண்ட் எங்களோட கவர்மெண்ட், நான் ரிக்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றான் பாருங்க. அவன் வந்து 100% பண்ணலனா கூட 10% பண்ணாலும் அவன் வந்து ஒரு நேர்மையானவன். ஆனா நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே பண்ணாம ஏமாத்துறானே, இவன் வந்து திருடன்.
கண்டிப்பா.
இந்த மாதிரியான திருடர்களை வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல்லையாவது நீங்க புறக்கணிக்கணும். மக்கள் இதை தான் புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ வந்து நம்ம தப்பே செஞ்சாலும் மத்திய அரசு அதே அரசு தான் வந்திருக்கு, இந்தியாவுக்கு நல்லதுதான் நடக்க போகுது, இந்தியாவில இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நல்லதுதான் நடக்க போகுது. ஆனா இன்றைக்கு நம்மளுடைய மாநிலம் இருக்கக்கூடிய நிலைமை என்ன? போதை, எங்க பார்த்தாலும் போதை, எங்க பார்த்தாலும் சாராய கடை, எங்க பார்த்தாலும் கஞ்சா, நம்ம வந்து கேள்விப்படாத பேர்ல போதை பொருட்கள், ஸ்கூல்ல வந்து போதை பொருட்கள், காலேஜ்ல போதை பொருட்கள், நிறைய இன்னைக்கு வேலைக்கு போகாத இளைஞர்கள் குடிச்சிட்டு ரோட்ல இருக்காங்க. எத்தனை பேர் நீங்க வந்து இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல போய் பாருங்க, எவ்வளவு பேர் இந்த போதையால கஷ்டப்பட்டு குடியால அடிமையாகி அவங்களுடைய அந்த ஆர்கன் வந்து ஃபெயிலியர் ஆகி எவ்வளவு பேர் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ விதவைகள் வராங்க. இதெல்லாம் மக்கள் யோசிக்கணும். இன்னையில இருந்து அடுத்த 2 வருஷத்துக்கு எவ்ரி டே நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படிங்கிறத யோசிச்சுட்டே இருக்கணும். பால் விலையை ஏத்துறாங்க, எலக்ட்ரிசிட்டி விலையை ஏத்துறாங்க, அதே மாதிரி வரி வந்து ஏத்தி இருக்கிறாங்க. எதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம்னு சொன்னாங்களோ அதெல்லாம் திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் கரண்ட் போகுதுன்றதை விட ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் கரண்ட் இருக்குன்னு நீங்க பாக்குற நிலைமைக்கு வந்திருக்கும்.
இருக்குன்னு. ஆமா.
மக்கள் இதை யோசிக்கணும். இப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுக நாங்க என்னதான் பண்ணாலும் எங்களுக்கு 40க்கு 40 கொடுத்துட்டீங்கன்னு. உங்களுக்கு 40 40 கொடுக்கல, நீங்க வந்து 42% வாங்கி இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை பிடிக்காத ஒரு 58% பேர் இருக்கிறான். அவன் எல்லாம் ஒன்னா சேரல, எல்லாம் தனித்தனியா யார் யாருக்கோ போட்டிருக்கான். சோ அட்லீஸ்ட் வரக்கூடிய அந்த சட்டசபை தேர்தல்ல 2026லயாவது மக்கள் மனசுல மாற்றம் வரணும். அப்பதான் இந்த ஆட்சி மாற்றம் வரும். அதுதான் வந்து தமிழகத்துக்கு ஒரு நல்லதை கொடுக்கும் அப்படின்றதுதான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
ரொம்ப சரியா சொன்னீங்க சார். நமக்கு வந்து இது ஒரு வருத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும், நாம நினைச்ச வெற்றி கிடைக்கலன்னு வருத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும், நம்மளுடைய நோக்கம் வந்து நல்ல ஒரு ஆட்சி அமையணும், நிறைய மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு நாம தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்மளால முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். மாற்றங்கள் நம்மை அறியாமல் தன்னால நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா மேடம், நீங்க வந்து தொடர்ந்து உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப கடினமா உழைக்கிறீங்க. அதாவது நிறைய அரசியல்வாதிகள் வந்து நேரடியா உழைக்கிறாங்க. பட் உங்களை மாதிரியான அந்த நல்ல உள்ளம் கொண்டவர்கள், கல்வியாளர்கள் வந்து இந்த மாதிரி பண்றது ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க கூடிய விஷயம். சோ இதனாலதான் அந்த மாற்றம் என்றைக்கு நாளும் நடக்கும். அதாவது அது வந்து தள்ளி தான் போயிருக்கு, இதோட முடிஞ்சு போகல. சோ நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.